பாத்துடி பாத்து, ராணிய பத்திரமா தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ் ஏத்துங்கடி. இவளுக்கு பிடிச்ச பைத்தியம் சீக்கிரம் தெளியணும்.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை இறக்கி விடுங்கடி. ஏண்டி என்னை பாடா படுத்துறீங்க? நான் எக்ஸசைஸ் பண்ண தாண்டி இந்த மாதிரி துணியை போட்டேன், விடுங்கடி என்ன. கண்டிப்பாக உன்னை காப்பாற்றுவோக்கா, கவலைப்படாத. நீ நல்லபடியாக சரியாகி எங்களோட பழைய மாதிரி உட்காந்து பேசுவ. அதுக்காக தான் நாங்கள் காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மாற்றுவோக்கா.
என்ன பாவம் பண்ணியோ, நல்லா இருந்தாக்கா இப்படி ஆயிட்ட. கண்டிப்பா உன்னை சரி பண்ணுவோக்கா. நீ இப்படி எல்லாம் பண்ணவே மாட்ட. என்னமோ உன் புத்தி கெட்டு போய் நீ இப்படி பண்ற. சரி விடு, நடந்தது நடந்துருச்சு. நாங்க உன்னை காப்பாத்துறோம்.
ஐயோ, இந்த கிறுக்கி கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்? என்ன உண்மையிலுமே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக ஏற்பாடு பண்றாளுகளே. சரிட்டி, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆம்புலன்ஸ்ல ஏத்துங்க. நேராக நேராக முத்தி போயிரும். வாங்கடி.
ஏத்துங்க ஏத்துங்க, தப்பிக்கிட்டு ஓடிட போறா.
அப்படியே கொண்டு வாங்க.
மெல்லமா அப்படியே ஆம்புலன்ஸ் ஏத்துங்க.
ஐயையோ, என்னை இப்படி சீரழிக்கிறாளுகளே கடவுளே. எக்ஸசைஸ் பண்ணது ஒரு குத்தமா?
சரிடி, ஏத்துங்கடி, நேரம் ஆயிட்டே இருக்கு. எல்லாரும் வண்டியில ஏறி எங்க போறாளுங்க? என்ன மட்டும் விட்டுட்டு போறாளுங்களே. இதுக்கு தான் நான் அவளுக்கு டான்ஸே சொல்லி தரதில்ல. வாங்கடி, இந்த அக்கா கிட்ட டான்ஸ் சொல்லி கொடுங்க டான்ஸ் சொல்லி கொடுங்க கேட்பீங்களா? ஒருத்தி வந்துடாதீங்க, ஒன்றும் சொல்லி தர மாட்டேன். நாம போய் ஆடுவோம். பிள்ளைங்க வரட்டும், அப்புறம் பாத்துக்கிறவங்கள. சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது இங்கம்மா இங்கம்மாடி, அது கண்ணு முடிச்சு ரெண்டு நேரம் சும்மா சும்மாடி. உட சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது இங்கம்மா இங்கம்மாடி, அது கண்ணு முடிச்சு ரெண்டு நாளா சும்மா சும்மாடி. சரி நம்ம போவோம்.
ஐயோ, என்னை விட போறீங்களோ இல்லையோடி?
ஐயோ பாவம், ரொம்ப முடியல. முத்துற டைம் ஆயிடுச்சு. ஐயோ கடவுளே, ராணி அக்கா நீ எப்படியாவது பொழைச்சு மீண்டு வரணும்.
கூட்டிட்டு போங்கடி, கூட்டிட்டு போங்கடி, நாளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
எனக்கு ஒன்றும் இல்லைன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அமைதியாக சொல்லி பார்த்துட்டே, கத்தி சொல்லி பார்த்துட்டேன். இனி நான் எப்படி தான் சொல்றது சொல்லுங்கடி. எப்படி இந்த ராணி இப்படி ஆயிடுச்சு? ஐயோ கடவுளே, கூட்டிட்டு போங்கடி, தப்பிச்சுக்கிட்டு ஓடிற போது. ஆமா ஆமா, சின்ன பொண்ணு உள்ள இழுத்துட்டு போ. ஐயோ, விட மாட்டீங்களாண்ணா?
விடவே மாட்டோம். உள்ள இழுத்துட்டு போய் உன்னை சரி பண்ணல, நான் சின்ன பொண்ணு இல்லை. வாங்க போலாம். காலையில இருந்து ஒரு பேஷண்ட் கூட வரலையே. இப்படியே போனா என்ன பண்றது? நான் இந்த ஆஸ்பத்திரியை இழுத்து சாத்திட்டு தான் போகணும். சீக்கிரமா எனக்கு ஒரு பேஷண்ட்டை கொடு கடவுளே. ஆஹா, ஒரு பேஷண்ட் வர மாதிரி இருக்கு. சரி, கண்ணை தொடச்சுப்போம்.
டாக்டர் வாங்கம்மா வாங்க.
எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாளே. இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும்.
என்னாச்சுமா? என்ன ஒரே கும்பலா வந்திருக்கீங்க? யாருக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க. டாக்டர், நான் முன்னாடி நிற்கிறதே கிப்பி மண்டை. யாருமா? இந்த குட்டி பாப்பாவா? பாப்பா பார்க்க ரொம்ப அழகா இருக்கே, கியூட்டா. ஐயோ டாக்டர், அது பாப்பா இல்ல பீப்பா. என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் விளங்கல. டாக்டர், இந்த அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணுது. நாங்க சொல்ற எதையுமே கேட்க மாட்டேங்குது. எங்களை மாதிரி புடவை கட்டி அழகா இருக்கும் டாக்டர். திடீர்னு பார்த்தா முடியை வெட்டிக்கிட்டு இந்த மாதிரி துணியை போட்டுக்கிட்டு எது சொன்னாலும் கத்துது, கடிக்குது, அடிக்க வருது. ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். முத்துன கேஸ் மாதிரி தெரியுது. அதான் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து ஆம்புலன்ஸை பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் பாருங்க டாக்டர். அடக்கடவுளே, பெரிய பொம்பளை அது பார்த்தா சின்ன பாப்பா மாதிரி இருக்கு. சரி ம் பாக்குறேம்மா.
இங்க பாருங்க டாக்டர், எனக்கு ஒன்றும் இல்லை. இவளுக்கு தான் சொன்னா கேட்க மாட்டேங்கிற ஆளுகளா நீங்களுமா?
பாத்தீங்களா டாக்டர், எவ்வளோ உக்கரமா இருக்குன்னு. கொஞ்சம் கஷ்டம்தாம்மா. சரி ஓகே. ஏம்மா தப்படிச்சுக்கோங்க. இந்த அம்மாவை தூக்கி மேலே உட்கார வைங்க.
டாக்டர், உனக்கு தான் கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரமா, நேராக நேராக ரொம்ப ஓவரா போகுது. சரிங்க டாக்டர்.
விட்டு சின்ன பொண்ணு விடுடி. என்னை ஏட்டி இப்படி பாடா படுத்துறீங்க? ஐயோ கடவுளே.
ஏம்மா இருங்கம்மா, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றேன்.
டாக்டர், கொஞ்சம் தெளியிற மாதிரி போட்டு விடுங்க. என்ன பண்ணா அந்த பைத்தியம் தெளியும்?
இது பாருங்கம்மா, இன்ஜெக்ஷன் போட்டாலே ஓரளவுக்கு தெளிவாயிருவாங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சீக்கிரம் டாக்டர்.
அமைதியா இருங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க. அவங்கள இறங்கி ஓடிட போறாங்க. சரிங்க டாக்டர், நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன் காலை. நீங்க இன்ஜெக்ஷன் போடுங்க.
ஐயோ அம்மா, போட்டுட்டானே. இந்த வழக்கத்துல இன்ஜெக்ஷனை போட்டுட்டானே.
ஓகேம்மா, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. டாக்டர், தெளிவா இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஐயோ எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, பசிக்குது. ராணி அக்காவை இந்த நிலைமையில என் கண்ணு பார்க்க முடியலையே. என் ராணி அக்கா இப்படி ஆயிடுச்சே.
கூட்டிட்டு போங்கம்மா, ஃபீஸ் முந்நூற்றம்பது ரூபா. டாக்டர், மறுபடியும் செக்கப்புக்கெல்லாம் கூட்டிட்டு வர தேவையில்லையா? வேண்டியதில்லை, வீட்டில் இருந்தாலே சரியாயிரும்.
டாக்டர், நீங்க போட்ட இன்ஜெக்ஷன் வேலை செய்தா செய்யலையான்னு எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது?
வீட்டுக்கு போனோன்னே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும்.
சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு.
ஏன் டாக்டரே, இவ என்ன ஊசி போட்டது பசியா இருக்கு பசியா இருக்குங்கிறா?
இன்ஜெக்ஷன் வெறும் வயிற்றுல போட்டிருக்கல, அப்படிதான் இருக்கும்.
டாக்டர், அப்ப நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
போலாமா, கூட்டிட்டு போங்க. பாப்பா கீழே இறங்கிக்கோங்க, சமத்து குட்டியா வீட்டுக்கு போங்க.
டாக்டர் மாமா, வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன். லவ் you doctor மாமா.
என்ன, நான் டாக்டர் மாமாவா?
ஆமா டாக்டர் மாமா, நீங்க தானே எனக்கு ஊசி போட்டு என்ன சரி பண்ணீங்க. நீங்க எனக்கு டாக்டர் மாமா. மாமா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு எனக்கு கண்டிப்பா நீங்க சாக்லேட் வாங்கி வைக்கணும், சரிங்களா?
ஐயோ, என்னாச்சு இந்த அம்மாக்கு? டாக்டரே, என்ன நடக்குதுங்க? இந்த அக்கா நல்லா இருந்த அக்காவை இப்ப என்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காங்க?
அதானே எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்ணீங்க டாக்டர்? நீங்க டாக்டர் தானே?
டாக்டர் தாம்மா, நான் ஊசி தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் வீட்டுக்கு போனா சரியாயிரும், கூட்டிட்டு போங்க.
மாமா, எனக்கு கை சுப்பணுன்னு ஆசையா இருக்கு. நான் கை சுப்புறேன். ஐ, கை சுப்புனா நல்லா இருக்கு. மாமா, நான் எல்கேஜி போயிட்டு இருக்கேன். ஸ்கூலுக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு. நான் வரட்டுமா? டீச்சர் லேட்டாக பண்ணால் திட்டுவாங்க. நான் சீக்கிரமாக ஓடணும். பாய். அம்மா. ஏ சின்ன பொண்ணு, என்னடி ராணி அக்கா ஓடிட்டு இருக்காங்க? புடிடி.
ஐயையோ, பைத்தியத்தை சரி பண்ணான்னு வந்தா இது வேற மாதிரி இல்லை போயிட்டு இருக்கு. கடவுளே, முக்கடன் அன்னைக்கு என்ன பதில சொல்ல போறேன்னு தெரியலையே.
பிடிக்கலாம் வாடி. பாய், நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன். எல்லாரும் என் பின்னாடி ஓடி வாங்க.
கடவுளே,
ஐயோ, லேட்டாக போனால் டீச்சர் வெளியே நிற்க வச்சிருவாங்க. சீக்கிரம் போகணும்.
ஊசியை மாத்தி போட்டுட்ட மாட்டிருக்கு.
வாடி, அந்த அக்காவை பிடிக்கலாம்.
எல்லாம் மின்னல் வேகத்துக்கு ஓடுதுங்க. எக்கோய் பார்க்க நம்மளும் போவான். எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல இதெல்லாம்.
பாட்டி வா பின்னாடியே.
ஓ யோ டாக்டரே,
என்னம்மா உங்களுக்கு என்னம்மா உடம்புக்கு?
யோ விளங்காம போன பாரமண்டா, என்ன ஊசி ஐயா போட்டு விட்டா? அவளுக்கு முத்தி போச்சுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா இப்பதான் அவளுக்கு பைத்தியமே பிடிக்கும் போல. நீ பண்ணி வச்ச காரியம் ஒழுங்கா சொல்லு, என்ன ஊசியை போட்ட?
சரியாகிற ஊசி தாம்மா போட்டேன். போட்டதுக்கு அப்படித்தான் இருக்கும். வீட்டுக்கு போங்க, சரியாகலைன்னா கூட்டிட்டு வாங்க. நாளைக்கு இன்னொரு ஊசி போடுறேன்.
என்னது நாளைக்கு என்ன ஊசியா? ஐயோ நீ தான் பைத்தியமா? ஊசி போட்டா கொண்டு போடுவானாட்டுக்குவேன்.
பாருங்கம்மா, சரியாகலைன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஊசி இருக்கு. நாளைக்கு கூட்டிட்டு வாங்க, கண்டிப்பா சரி பண்ணி காட்டுறேன்.
யோ டாக்டர், அவ புருஷனுக்கு நாங்க என்ன பதிலையா சொல்லுவோம்? ஏன் அப்படி பண்ணி வைக்கிற? கடவுளே, எங்க சுத்திட்டு இருக்காளோ, எந்த ரோட்ல ஓடுறாளோ. சரி நாளைக்கு பாப்போம். என்னங்கடி, நானும் வரேன்.
ஐயோ, மறதியில மாத்தி ஊசியை போட்ட மாட்டிருக்கே. நல்ல வேளை நமக்கு ஞாபகம் மறதி இருக்க விஷயம் இவளுகளுக்கு தெரியாது. நாளைக்கு என்ன ஊசியை போட போறேன்னு எனக்கே தெரியாது. இவளுக்கு வேற வந்து காமெடி பண்ணிக்கிட்டு போவாளுகளா? ஏதாவது நல்ல ஒரு ஆஸ்பத்திரியா பார்த்து போகணும். என்கிட்ட வந்தா, ஆமா யாருக்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம்? என்ன நடந்தது இப்ப?